நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல ஒரு சில மனிதர்கள் தங்கள் மனதுக்குள்ள கேட்டுக்கிட்டு இருக்க கேள்விக்கான பதில பார்க்கலாம். எல்லா மனிதர்களுக்குமே இந்த கேள்வி அவங்க மனதுல ஒரு தடவையாவது நான் எழுந்திருக்கும். கஷ்டப்படுகின்ற மனிதன் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா? நல்ல காலம் பிறக்கவே பிறக்காதா அப்படின்ற கேள்வி ஒரு சில மனிதர்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே கூட மனதுல ஒரு தடவையாவது எழுந்திருக்கலாம். பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லா மனிதர்களுமே கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சவங்க அப்படின்னு யாருமே இல்லை. இன்பம் துன்பம் இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. ஒரு சிலருக்கு இன்பம் அதிகமா இருக்கும், ஒரு சிலருக்கு துன்பம் அதிகமா இருக்குமே தவிர இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கும். இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு மனிதருக்குமே இறைவன் ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு வாய்ப்பை நிச்சயமாக கொடுப்பார். அவங்களுடைய கஷ்டத்துல இருந்து வெளிவர்றதுக்கு நிச்சயமாக ஒரு வாய்ப்பை கொடுப்பார். மனிதர் இந்த இடத்துலதான் ஒவ்வொரு மனிதர்களுமே தவறு செய்யறாங்க. அது என்னன்னா, கடவுள் கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தாம அவங்க தவற விட்டுருவாங்க. மனிதர்களுடைய வேலையே கடவுள் கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிறது தான். அந்த வாய்ப்பு எப்ப வேணாலும் வரலாம். அந்த வாய்ப்பை தவற விடாம சரியா பயன்படுத்துறது தான் உங்களுடைய கடமை. ஒரு சில மனிதர்கள் தங்களுடைய வாய்ப்பை உணராம கடவுள் கொடுத்த அந்த அற்புதமான வாய்ப்பை இழந்துட்டு அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக காத்திருப்பாங்க. நாளைக்கு வரப்போற வாய்ப்புக்காக காத்திருக்காங்க. இன்னைக்கு இந்த சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு என்ன வாய்ப்பை கொடுக்குதோ அதை பயன்படுத்த நீங்க கத்துக்குங்க. இன்றைக்கு உங்க கையில் இருக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதன் மூலமாக நீங்க வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறலாம். அதனால கடவுள் வாய்ப்பு கொடுக்கல கொடுக்கலன்னு நீங்க மன உளைச்சலை அதிகப்படுத்திக்காம கடவுள் ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க மிகச்சரியா பயன்படுத்துனீங்கன்னா வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறலாம். நம சிவாய.